British Parliament வளாகத்தில் தெறிக்கவிட்ட காஷ்மீரி இந்தியர், modi யால் மட்டுமே நிகழ்ந்த மேஜிக், நான் ஒன்றும் malala கிடையாது. இதுதான் பிரிட்டிஷ் பாராளுமன்ற வளாகத்தில் காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தை சார்ந்த இந்திய பெண் நிருபரின் கர்ஜனையாக நேற்று இருந்தது. அரங்கில் கூடியிருந்த பல்வேறு தரப்பினரும் அவர் பேசியதற்கு கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சாங்க. பிரிட்டிஷ் பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் பங்கேற்ற yanamir என்ற காஷ்மீரை சேர்ந்த பெண் பத்திரிகையாளர் காஷ்மீர் இந்தியர்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பானது என்று பேசினார். அதுவும் இந்திய இஸ்லாமியர்கள் அனைவரும் காஷ்மீர் உட்பட இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் பாதுகாப்பாக உள்ளனர் என்றும் அவர் உணர்ச்சி வசப்பட்டு கூறினார். அவர் பேச்சை ஆரம்பித்த விதமே அதிரடியாகத்தான் இருந்தது. பாகிஸ்தானில் கல்வி பயில முடியாமல் தாலிபான்களின் தாக்குதலுக்கு உள்ளாகி வெளிநாடு சென்று படிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்ட சமூக போராளி malala காஷ்மீரின் சட்டப்பிரிவு 370 நீக்கிய போது காஷ்மீரில் அமைதி திரும்ப உலக நாடுகள் குரல் கொடுக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்திருந்தார். அப்போது அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. பாகிஸ்தான் ஆதரவாக காஷ்மீர் பற்றிய கருத்து தெரிவிக்கிறார் என்ற குற்றச்சாட்டும் சேர்த்தே எழுந்தது. இதை மறைமுகமாக குறிப்பிட்ட yanamir, எனக்கு ஒன்றும் மலாலாவை போல தேசத்தை விட்டு வெளியே ஓட வேண்டிய பயம் கிடையாது. என்னுடைய காஷ்மீரில், இந்தியாவின் காஷ்மீரில் என்னுடைய காஷ்மீர் மக்கள் மிகவும் பாதுகாப்பாக வாழ்கின்றார்கள் என்று கூறினார். இந்த ஒற்றை வரி இப்போது வரை உலக மீடியாக்களை கதற விட்டு கொண்டிருக்கு. பாரத பிரதமர் Narendramodi அவர்களின் மிகச்சிறந்த சாதனைகளில் ஒன்றாக கருதப்படுவது காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தை நீக்கிய அந்த நடவடிக்கை. காஷ்மீர் என்றாலே பிரச்சனைக்குரிய பகுதி என்பது மாறி காஷ்மீரில் இருந்து வந்த பெண் பத்திரிகையாளர் தாங்கள் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று உலக மேடையில் புகழ்வது சாதாரண விஷயம் கிடையாது. காஷ்மீர் என்பது இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையேயான பிரச்சனை என்ற வரையறையை வகுத்து கொண்டு உலக நாடுகள் எல்லாம் நாட்டாமை செய்ய மூக்கை நுழைத்து கொண்டிருந்ததை நிறுத்தி, காஷ்மீர் என்பது இந்தியாவின் உள் விவகாரம், அது சம்பந்தமாக யாரும் கருத்து கூற வேண்டிய தேவையில்லை என்று வாயை அடைத்தது இந்தியா. இன்று modiயின் சீரிய முயற்சியாலும் அதிரடி வளர்ச்சி திட்டங்களாலும் இப்போது காஷ்மீர் மிகப்பெரிய மாற்றத்திற்கு தயாராகி கொண்டிருக்கு. அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்போது காஷ்மீர் மக்கள் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறோம் என்று வேறொரு நாட்டின் பாராளுமன்ற வளாகத்தில் நம் காஷ்மீரி சகோதரி கர்ஜித்திருக்கிறார். காஷ்மீர் மக்களின் மனதில் பிரிவினைவாத எண்ணத்தை விதைத்து வைத்திருந்த தீய சக்திகளின் ஆட்டத்தை அடக்கியிருக்கிறார் பாரத பிரதமர் Narendramodi. இப்போது காஷ்மீர் தேசிய சிந்தனையின் அடையாளமாக உருவாக்கியிருக்கிறார். காங்கிரஸ் ஆட்சியில் பிளவுற்றிருந்த இந்தியாவை ஒன்றுபட்ட இந்தியாவாக தீர்மானித்துள்ளார் பாரத பிரதமர் Narendramodi. வேண்டும் modi, மீண்டும் modi.